அவர் படம் பிடிச்சதை விட அடம் பிடிச்சது தான் ஜாஸ்தி எனக்கு அந்த ஸ்லம்முக்கும் சம்மந்தமே கிடையாது தர லோக்கல்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக அது ஒரு தரமான லோக்கல் கருப்பு எம்ஜிஆர்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கும் அதை பற்றி நிறைய கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க எம்ஜிஆரே எத்தனையோ பேருக்கு வில்லனாக இருந்திருக்காரு திமுகவுக்குலாம் எம்ஜிஆர் வந்து எவ்வளோ பெரிய வில்லனாக இருந்திருக்காரு கெட்டவன் கிடையாது நல்லவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் இந்த பண்பட்டு ஜாமுக்கு நடுவில் ஜாம் மாதிரி அவர் எஸ் ஃபோக்கஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ்டு ஃபில்ம் இது கரெக்டா ஃபஸ்ட் லைன் ஓகே உங்களுக்கு ஃபஸ்ட் லைன் ஓகே ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ஓகே ஓகே அது ரொம்ப நேரமாக திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன் உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோஸ்கிறது உண்மையான விஷயம் நான் சொல்கிறது சும்மா அங்கே மேலே இல்லை அதுக்கு வந்து முழு காரணம் வந்து இந்த படத்தோட இயக்குனர் பாபா பாஸ்கர் அவர்கள் அதை விட ரொம்ப முக்கியமான காரணம் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் சரவணன் சிராஜ் சரவணன் எல்லாருக்குமே வந்து படம் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி டைரக்டர் உருண்டு புரண்டு கதை சொல்கிறது அதை கேட்டவுடனே அது முதல்ல பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவாரம் வணக்கம் நான் முதல்ல இந்த எஸ் ஃபோக்கஸில் அதை மிஸ் பண்ணிவிட்டேன் எல்லாருக்கும் தோணும் இந்த படம் வந்து நல்லா வரும் நம்பிக்கைலாம் பண்ணுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் படம் ஆரம்பித்து ஒரு ஷெடியூலில் வந்து செலவு பார்ப்பாங்க அந்த செலவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய உத்தர போதும் இது வரைக்கும் பண்ண வரைக்கும் போதும் பெரிய பெரிய படங்களில் கூட இது நடக்கும் அப்படி இல்லாமல் இந்த படத்தில் கடைசி வரைக்கும் டைரக்டர் வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி இந்த படத்தில் அவர் வச்சது தான் சட்டம் அவர் படம் பிடிச்சதை விட அடம் பிடிச்சது தான் ஜாஸ்தி இப்படி தான் எடுக்கணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் அது எல்லாத்துக்கும் ஒத்து போய் கடைசி வரைக்கும் அவருடைய முழு திருப்திக்கு நானும் வந்து எதா பிரச்சனை வரும்போது ப்ரொடியூசர்ஸ்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்னா அந்த டைரக்டர் வந்து முதல் படம் மாதிரி இல்லை கடைசி படம் மாதிரி நினச்சிட்டு தான் அந்த படத்தை பண்ணுறாரு அதனால் தயவு செய்து அவருடைய அவர் என்ன நினைக்கிறாரோ அது பூரா செய்கிறதுக்கு சம்மதிங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு டைரக்டர் நான் கஷ்டப்பட்டுருக்கேன் அதெல்லாம் அதனால் வந்து அவருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக சொல்லிகிட்டே இருப்பேன் முதல்ல டைரக்டர் வந்து இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்ல வரும்போது நான் நிறைய நல்ல கதைகளை ஒரு பத்து நிமிஷத்தில் உணர்ந்திருக்கேன் அழகி மாதிரியான நிறைய படங்களை அப்புறம் இது வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயம் புதிய பாதையிட்ட பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஸ்லம்முக்கும் சம்மந்தமே கிடையாது நான் வளர்ந்ததுக்கும் நான் பேசுகிற மொழிக்கும் அந்த செய்திக்கும் சம்மந்தமே கிடையாது ஆனால் நான் புதிய பாதை மாதிரி ஒரு படம் எடுத்திருப்பேன் முழுக்க வந்து அது கற்பனை அது யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க ஆனால் இவர் வந்து அங்கேயே வாழ்ந்து புரண்டு இரண்டு வந்து ஒரு கதையை சொல்லும்போது நான் நினச்சேன் அதான் ஒருத்தன் நான் எங்கள் தாத்தாவுக்கு வந்து எழுபது வயசாச்சு அவர் கிளாஸே யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு கிளாஸை யூஸ் பண்ணுறதுலாம் படிக்கிறதுக்காக இன்னொருத்தன் சொல்லியிருக்காங்க எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் தாத்தாவுக்கு எண்பது ஆச்சு அவர் கிளாஸை யூஸ் பண்ணுறதுல ஸ்ட்ரெயிட்டாக பாட்டில் இருந்து அப்படி அடிச்சுடுவார் அவர் அப்படின்ட்டு அந்த மாதிரி நம்மளாம் எப்படி யோசித்து கிளாஸ் போடுற மாதிரி பார்த்தா இவர் வந்து அவ்வளோ லோக்கலாக விளம்பரம் பண்ணும்போது தர லோக்கல்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக இது ஒரு தரமான லோக்கல் வெறும் லோக்கல் மட்டுமே கிடையாது ஒரு தரமான லோக்கல் படம் லோக்கல்ங்கிறது ஜாலியாக இருக்கும் பட் தரமான விஷயங்கள் நிறைய இருக்குது பிகாஸ் அது வந்து டேரக்டரோட மைண்ட் செட்டு அந்த மாதிரி அவர் எதை யோசித்தாலும் ரொம்ப தரமாக தான் யோசிப்பார் இப்போ கூட மதுமிதா சொன்ன மாதிரி பெண்களை நடத்துறது உட்பட ரொம்ப அதுக்குரிய மரியாதையோடு ஸோ அப்படி கதை கேட்டு முடித்த உடனே எனக்கு ஒரே ஒரு நெருடல் மட்டும்தான் இருந்தது இங்கே ஒரு நண்பர் கேள்வி கேட்ட மாதிரி இதில் வந்து எம்ஜி ராஜேந்திரன் சொல்லிட்டு அந்த எம்ஜிஆருடைய வேஷத்தை அந்த தொப்பியை தலையில் வைக்கலாமா வேண்டாமா அது ஒரு பெரிய மிகப்பெரிய நெருடல் நான் ரொம்ப நேரம் அதுக்கு பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன் அவர்கிட்ட ஏற்கனவே விஜயகாந்த் சார் வந்து இந்த மாதிரி ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கும் அதை பற்றி நிறைய கிண்டல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தொப்பியெல்லாம் வச்சுட்டு அந்த கிளாஸ்லாம் போட்டோம் ஆனால் நீங்கள் ஸ்லம்மில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எம்ஜிஆர் தொப்பி வச்சு கிளாஸ் வச்சுக்கிட்டு அவங்க அந்த மாதிரி செஞ்சிட்ருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் பட் அவன் வந்து கெட்டவன் கிடையாது நல்லவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அதுக்கான காட்சிகள்லாம் இருக்குது பட் நம்பியாராக பார்க்குறது எப்படின்னா எம்ஜிஆரே எத்தனையோ பேருக்கு வில்லனாக இருந்திருக்கார் திமுகவுக்குள்ள எம்ஜிஆர் வந்து எவ்வளோ பெரிய வில்லனாக இருந்திருக்காரு அதனால் அந்த என்னை வந்து வில்லனாக பார்க்கறது யாருன்னா ஜி வி பிரகாஷ் அவருக்கு நான் வில்லனாக திரிவினை தவிர நம்பியார் மாதிரி திரிவினை தவிர ஒரிஜினலாக வந்து அவர் வந்து எம்ஜிஆர் நல்லவர் தான் இந்த படத்தில் நான் ஏற்றிருக்க பாத்திரம் நல்ல பாத்திரம் தான் உங்கள் கேள்விக்கு பதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டாக அப்புறம் டைரக்டர் நடிச்சு காமிச்சோன்னா எனக்கு என்ன மிக சில டைரெக்டர்கிட்ட மட்டும் தான் எனக்கு அந்த மாதிரி தோணும் இவங்க நடித்து காட்டுற மாதிரியே பண்ணிட்டோம்னாவே போதும் நம்ம ஒன்றும் யோசிக்கவே வேண்டான்ற மாதிரி அந்த ரோலை வந்து அவர் பிரமாதமாக பண்ணி காமிச்சார் ஸ்பாட்டில் போனதுக்கு அப்புறமே இல்லை நான் ஒர்க் பண்ணுற முதல் படம் இது ஆயிரத்தில் ஒரு ஒன்றில் வந்து அவருடைய இசைத்திறமையை பார்த்து அப்படியே வானலாவும் அந்த இசைத்திறமையை பார்த்து நான் ரொம்ப மிரண்டு போயிருக்கேன் இந்த சின்ன வயசில் இவ்வளோ பெரிய இசைங்க ஆனமான்னு சொல்லிட்டு அவர் நடிப்புலாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் இந்த படத்தில் உதறி தள்ளியிருக்காரு ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவில் பூந்து அதுவே பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான் அந்த பன்பட்டு ஜாமுக்கு நடுவில் ஜாம் மாதிரி வருது ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ரெண்டு ஹீரோயின் அந்த மாதிரி பாருங்க இதெல்லாம் நான் அங்கே யோசிச்சுட்டு வரல இங்கே தான் திடீர்னு எனக்கு வந்தது நான் ஒரு முக்கியமான காலுக்காக வெயிட் பண்ணு முன்னாடியே நான் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிட்டேன் ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி எனக்கு ஒரு கால் வரும் ரொம்ப அவசரமான ஒரு கால் அது மட்டும் பேசிக்கிறேன் ஒரு கால் இதுவாக இருக்குமோ நினச்சேன் அதுவாக இல்லை இந்த கால் ஸோ அந்த மாதிரி எம்எஸ் பாஸ்கர் சொன்ன மாதிரி நானும் அவரும் ஒன்றா சேர்ந்து டப்பிங் பேசிகிட்டு இருந்த காலம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்த நேரம் இந்த படத்தில் வந்து அவருடைய ஒரு நிமிஷம் மன்னிக்கணும் நான் மறுபடியும் பேசுகிறேங்க மறுபடி பேசுகிறேன் அது சஸ்பென்ஸ் வேண்டாம் அப்படி என்ன முக்கியமான கால்னு சொல்லிட்டு நேற்று வந்து மிஸ்டர் அமீர் கானுக்கு வந்து ஒரு மெசேஜ் அமிச்சேன் ஒரு முக்கியமான விஷயமா மெசேஜ் அமிச்சேன் எப்போவுமே அமீர் கான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் எனக்கு ரிப்ளை பண்ணுவார் அந்த மாதிரி ரிப்ளை பண்ணார் இன்றைக்கி ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி நான் உங்களை கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ஜப்பானில் இருக்கார் ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு கால் வந்து நான் மட்டும் எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்காக தான் அது எதுக்காக நான் அவர் அணுகினேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விரைவில் சுவாரஸ்யமான ஒரு தகவலாக வரும் அப்படின்னு எம் பாஸ்கர் வந்து இந்த படத்தில் மிக சிறப்பாக நடித்தது யாருன்னு பார்த்தா எம் எஸ் பாஸ்கர் தான் முதல்ல அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஓங்கி கை தட்டலாம் அந்த காலத்தில் நம்ம பாலையா எஸ்வி சுப்பையா அந்த மாதிரிலாம் ஒரு ஆக்டர் இப்போ இல்லைங்கிற ஒரு குறையை போக்குறதுக்கான ஒரு விஷயம் வந்து எம் எஸ் பாஸ்கர் நிஜமாக நடித்து பிடிக்கும்போது அப்படியே பார்த்துட்டே இருப்பேன் கொஞ்சம் புறமே கூட இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம நடிக்கிறமான்ட்டு உண்மையான விஷயம் வந்து இது வந்து பாராட்டு கிடையாது உண்மை உண்மையை அப்படியே சொல்கிற மாதிரி அப்புறம் இந்த ரெண்டு ஹீரோயினுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது எல்லாம் ஜீவிதம் பொறுப்பு அதனால் அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு எந்த விதமான ஒன்றும் இல்லை அதனால் அவர் பேசும்போது சொல்லி சாக்லேட் கொடுத்ததா சாக்லேட் கொடுத்தது தானே சொன்னாரு நாளைக்கு வந்து ஒரு சாக்லேட் வாங்கிட்டு சொன்னேன் நேரடியாகவே கொண்டு போய் ஹீரோன் தப்பா இருக்கும் அதனால யூனிட் பூரா கொடுத்தோம்னா சரி பரவாயில்ல யூனிட் பூரா கொடுக்குறாரு அதனால அங்கேயும் போட்டோமேங்கிற ஒரு ஸ்டாக்கு அதான் கொடுத்தேன் அது நடிகர் விஜயகுமார் அந்த மாதிரி செய்வார் அவங்க வீட்டுக்கெலாம் வந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த வயதான பெண்மணிகள்லாம் வந்துட்டு இருப்பாங்க அப்படியே பிடிச்சிருப்பார் கொஞ்சம் கூட அதுக்காக சலைக்காமல் கட்டிப்பிடிப்பார் என்னடா அப்படி பண்ணிருக்காருன்னு பார்த்தா பின்னாடி ஒரு நாலஞ்சு இளம் பெண்கள் மொத்தம் நூறு வயசு தான் இருக்கும் நாலு பெண்களுக்கு அதனால் இங்கே கட்டி பிடிக்கிறது ஆரம்பித்து அது அது வரைக்கும் யாரும் தப்பாக நினைக்கூடாது அந்த மாதிரி சில நேரத்தில் நான் சாக்லேட்லாம் விநியோகம் பண்ணியிருக்கேன் நான் பாடலாசிரியர் வந்து எனக்கு ரொம்ப போன படத்தில் ஒர்க் பண்ணும்போது அவருடைய திறமையை பார்த்தேன் நம்ம வழக்கமாக சொல்லுவோம் வாலிசர்லாம் அப்படியே ஸ்பாட்டில் அப்படியே எழுதுவார்னு சொல்லிட்டு இவர் ஸ்பாட்டுன்னு எழுதுறதுக்கு முன்னாடி எழுதுவார் எஸ்பிஓடி டீ போடும்போதே எழுதிடுவார் ஒரு டீயோடு அந்த மாதிரி ரொம்ப பயங்கர திறமையானவர் அப்புறம் கிரண் ஆர்ட் டைரக்டராக அந்த படத்தில் நடிச்சிருக்காரு சீலில் இல்லை ஆர்ட் டைரெக்டராக இருக்கார் பாருங்க அது ஒரு விசில் அடிக்கிறார் யாரோ வந்து ஸோ அதனால் இந்த படம் வந்து ரொம்ப இனிமையான ஒரு அனுபவம் ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு ஃபில்மு தயவுசெய்து எல்லாரும் ஸ்க்ரீனில் இந்த படத்தை பார்க்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த இயக்குநருக்கு என்னுடைய நன்றி பாருங்க போகும்போது அப்படி இலேசா ஒரு ஐஸ் வைக்கிறேன் அந்த மாதிரி தொகுத்து வழங்க கவிதைக்கும் நன்றி எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம் முதல்ல இந்த மேடையில் வந்து இந்த அரங்கத்தில் நான் நன்றாக வருவேன் என்று நம்பிக்கையூட்டிய இரண்டு பெயர்கள் வந்திருக்கிறார்கள் ஒன்று எங்கள் மூர்த்தி சார் நான் பார்த்திபன் சாரை தான் சொல்கிறேன் அடுத்தது எங்கள் மாமா நரேந்திரன் மாமா மூர்த்தி சாரும் நானும் வந்து அவரே சொல்லுவார் அதை இருந்தாலும் நானும் சொல்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் டப்பிங் முடிச்சுட்டு அவர் ஆழ்வார்பேட்டைக்கு நடந்து போவார் நான் ராயப்பேட்டைக்கு நடந்து போவேன் அப்போலேருந்து ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் ரெண்டு பேரும் ஆர்கே லேபில் அப்போது நான் கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் எனக்கு அந்த படத்துக்கு போனேன் வாய்ஸ் சூட் ஆகலை இந்த படத்துக்கு போன வாய்ஸ் சூட் ஆகலைன்னு சொல்லும்போது இல்லை சார் நம்ம எல்லா கேரக்டருக்கு நிச்சயமாக சூட் ஆகிற ஒரு காலம் வரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவார் அந்த நம்பிக்கை எனக்குள் ஊட்டியவர் எங்கள் மூர்த்தி சார் அடுத்தது நாங்கள் பழனி பாத யாத்திரை போகும்போது அப்போ நான் சோர்ந்துருக்கும்போது மாமா எனக்கு ஒன்றும் வாய்ப்பே வரல வரலாமம்மா சான்ஸே எனக்கு கிடைக்கலாமா நடே நீ வருவடா நல்லா வருவடா முருகன் இருக்காண்டான்னு எனக்கு ஆறுதல் சொல்லி என்னை முன்னேறுவதற்கு ஊக்குவித்தவர் எங்கள் மாமா நரேந்திர மாமா அதுக்கப்புறமா இப்போ மச்சான் பாபா பாஸ்கர் சொன்ன மாதிரி வந்து ஏர்போர்ட்டில் மீட் பண்ணாப்புல கொண்டாப்பில்ல பேசுனாப்பில்ல மூணாவது நாள் நான் ஃபோன் பண்ணும்போது சார்ன்னா சார்லாம் வேணாம்னா சரி மச்சான்னா உடனே மாற்றிக்கிட்டார் உறவு முறையை ஸோ இந்த கேரக்டருக்கு வந்து ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும் போட்டார் இது வந்து மாமா கொஞ்சம் நீ தாடி வளர்த்துறணும் சரி வளர்த்துறேன் முடிதான் வளர்க்க முடியாது தலையில் தாடி ஈஸியாக வளர்க்கலாம் மேக்கப்பே போடக்கூடாது போட்டால் மட்டும் மூஞ்சி நல்லா இருக்கும் போது போடவே இல்லை விடு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் ஊருங்காய் அதாவது ஒரு கேரக்டர் நல்லா பண்ணணும் சிறப்பாக பண்ணணும் அப்படின்னாக்க முதல்ல அந்த கேரக்டரை வந்து சொல்லி நமக்குள்ளே புகுத்தணும் அது அங்கே ஹைதராபாத் ஏர்போர்ட்லேயே புகுத்தி பாபா பாஸ்கர் அதற்கு பிறகு என்னோடு நடித்தவர்கள் அங்கே கூட இருந்தவர்கள் சார் மூர்த்தி சார் தம்பி ஜி வி பிரகாஷ் அவரோடு நான் கடவுள் இருக்கேன் குமாரில் அவருக்கு மாமனாராக நடித்தேன் இந்த படத்தில் அப்பாவாக நடிச்சிருக்கேன் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அப்படி ஒரு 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 மனசு ஒத்து போய் அப்படி நடித்தோம் அடுத்ததாக என்னுடைய மச்சான் பாபுஸ் என்னடா இருக்க அங்கேயா சரி அவன் அதே மாதிரி வந்து இந்த படத்தில் நடித்தவர்கள் அங்கே இருந்தவர்கள் வந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஒரு ஒரு பேட்டையில் இருக்கிற மாதிரியே ஒரு எஃபெக்ட் இருந்தது அதனால் வந்து ரொம்ப ஒரு இயல்பாக எல்லாரோடையும் சேர்ந்து நடிப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்தது அந்த மாதிரி இந்த ஊர் நியாயம் அப்படின்றது வந்து ஒரு அருமையான ஒரு கேரக்டரு மாமா வண்ணாரப்பேட்டையில் இருந்த ஒரு கேரக்டரு மச்சான் ஒன்னார்பேடா ஒன்னார்பேட்டையில் இருந்து ஒரு கேரக்டரு அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டரை பற்றி எனக்குள் மனதிற்குள் புகுத்தி ரொம்ப அற்புதமாக ஜாலியாக வேலை வாங்கி இந்த படத்தில் அதற்கு பிறகும் பார்த்திபன் சாரும் சொல்லிட்டாரு பாபா பாஸ்கர் அந்த படத்தில் நடித்தவங்க தம்பி ஜிவி பிரகாஷ் எல்லாருமே சொல்லிட்டாங்க ரொம்ப இயல்பாக இருக்குது நீ நடித்தது அப்படின்னு அந்த அளவுக்கு எனக்கு பெயர் வாங்கி கொடுத்த என்னுடைய மச்சான் சாமியார் பாபா பாஸ்கர் அவர்களுக்கும் தம்பி பிரகாஷ் அவர்களுக்கும் எங்கள் பார்த்திபன் சார் அவர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் இவ்வளவு நாட்கள் எனக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற இனிமேலும் கொடுக்கப் போகின்ற பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் சித்தப்பா பையன் மணிக்கும் மணி பாரு எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்க வேண்டும் என்று உங்களையும் இறைவனையும் வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் அட் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க